உட்கார் உட்கார். அப்படி சாஞ்சுடா. அம்மா அம்மா,
என்ன மாஸ்டர் பண்றீங்க?
என்னையும் பாக்குற?
என்ன சார் உருட்டி விட்டுட்டீங்க?
ஏன் தப்பா நினைக்கிற? இது வந்து உருட்டு ஸ்கேட்டிங், உடம்பு இழைக்கிறதுக்கு.
அப்புறம்
அப்புறம் வெயிட்ட குறைக்கிறதுக்கு இழுப்பு ஸ்கேட்டிங்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சொல்றபடி நீ பண்ணணும். என்ன நீ நண்டுபிடி போடுற? புடிய விட்டுறாத, புடிய விட்டுறாத. லதா லதா, என்ன இதுவரைக்கும் யாருமே இப்படி பிடிச்சதில்லை.
நானும் தான்.
நம்புறேன் நம்புறேன். ஆமா, உங்க அப்பா இந்த புடிய கழட்டி விட்டுற மாட்டாரு?
எங்க அப்பா நான் சொல்றபடிதான் கேட்பார்.
அவன் அப்பா, அவன் அப்பா, அப்பா அப்பா. நமக்கு எந்த ஊரு?
நான் பிறந்தது கள்ளக்குடி.
கள்ளக்குடி. கள்ளக்குடி பிறக்க வேண்டிய இடத்துல தான் பிறந்திருக்கிறேன்.
இப்ப இருக்கிறது பீரிமேடு.
பீர்மேடு பீர், அதான் பீப்பா மாதிரி இருக்கிற உன்னை நான் இறக்க வச்சிருக்கேன். நீ இப்படி வா.
என்னங்க
ஆண்டி, எங்க அம்மா இருந்தா எனக்கு இப்படிதானே ஓட்டி விடுவாங்க. என்ன ஆண்டி?
ஒண்ணு இல்ல ராஜா, உனக்கு அம்மா என்ன இப்படி ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு மகன் இல்லை.
வருத்தப்படாதே ஆண்டி, என்ன உன் மகனாவே நினைச்சுக்கோ.
ராஜா ராஜா.
பொண்ணு உடம்பு இழைக்கணுங்கிறதுக்காக ஸ்கேட்டிங் கத்துக்கு வந்தா, வந்த பிறகு ஒரு சுத்து பெருத்திருக்கா. என்னம்மான்னு கேட்டா கல்யாணத்துக்கு பிறகு இழைச்சுக்கிறப்பான்னு சொல்றான். கல்யாணத்தை பண்ணி பையனை வீட்டோட வச்சுக்கணும்னு எனக்கு யோசனை. இதுல உங்களுக்கு கூட அப்ஜெக்ஷன் இல்லையே?
எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்ல. பையன் வீட்டோட இருந்தா பொண்ணு இழைச்சிருவா உண்மைதான். ஆனா பையன்
எதையாவது சொல்லி குழப்பி காரியத்தை கெடுத்துறாத. எனக்கு வாச்சிருக்காரே மாமனாரு, ஒரு பெரிய சமுத்திரம்.
சமுத்திரத்தை நீ கலக்கிடுவிய.
கத்தவரலையே நேற்ற.
என்னமோ குடியும் குடுத்தனமா இருன்னு சொல்லுவாங்க. குடிய விட்டுடு, குடுத்தனமா இரு.
எனக்கு தெரியாதா?
லதா வா போலாம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயம் எங்காவது விட்டுங்களா? கொஞ்சம் பாருங்களேன்.
கவலைப்படாதீங்க, ஏதோ சின்ன சிறுசுகள் தெரியாம செஞ்சிருச்சு, இனிமே அப்படி செய்ய மாட்டாங்க.
அதுக்கு இல்லைங்க, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம அரை பாட்டில் வீணா போச்சுங்களே.
குடும்பமே கொடுத்தா போல இருக்கு.
காசு எனக்கு தெரியும், நீங்க வாங்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், பச்சை குழந்தை மாதிரி கொண்டுறோம் பாட்டுல. முன்ன பின்ன பத்திரிகை தர உங்களுக்கு தெரியும். கூட்டிட்டு பொண்ணு.
தாத்தா தாத்தா, குதிரை விளையாட்டு விளையாடுவோமா?
குதிரை விளையாட்டா? அப்படின்னா
உனக்கு தெரியாது? நீ குதிரை, நான் இளவரசன்.
அந்த விளையாட்டா? வா.
குனிஞ்சுக்கோ.
சரி, ஏறி உட்கார்.
செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை.
முதலாளியாவது பெருசாலியாவது எங்க வந்த? என்ன விஷயத்தை சொல்லியா?
ஒண்ணுமில்ல.
ஒண்ணு இல்லைன்னா ஏன் வந்த?
அதுல பாருங்க.
எதுல?
கணக்குல.
நீயே பாரு.
நேத்துக்கு கணக்குல 10 பைசா, டோட்டல்லையும் உதைக்கிறது கூட்டல்லையும் உதைக்கிறது.
இனிமே நீ இங்க நின்னா நான் உதப்பேன்.
10 பைசா
உதப்பேன். ஐயோ பாவம், மொள்ள மொள்ள ஏந்து.
தாத்தா, யார் வந்தாலும் ஏன் இப்படி பயப்படுற?
என் விதிப்பா, நான் யார கண்டாலும் பயந்து சாக வேண்டியிருக்கு.
தாத்தா, இனிமே நீ பயப்படாத. உனக்கு ஏதாவது ஆபத்துன்னா எங்கிட்ட சொல்லு.
ராஜா ராஜா, உன்கிட்டே சொல்றப்பா, உன்கிட்டே சொல்ற ராஜா, வேற யாரு இருக்கா எனக்கு? உன்கிட்டே சொல்றப்பா.
ராஜா, ராஜா,
அப்பா, இனிமே நான் ஸ்கேட்டிங் பண்ணவே முடியாது அப்பா.
ஏப்பா முடியாது? நீ ஸ்கேட்டிங் பண்ணதான் போறேன், அதை நான் பார்க்க தான் போறேன். டாக்டர் தான் சீக்கிரம் உன்னை குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு, சீக்கிரம் குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு.
அவன் காலை குணப்படுத்துற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சேலஞ்ச் பண்றேன்.
அதுக்கும் உங்க கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்?
டாக்டர் அங்கிள், எனக்கு கால் சீக்கிரமா குணமாயிடும், உங்க கல்யாணமும் சீக்கிரமா நடக்கும்.
அப்படின்னா டாக்டர் ரமேஷ், நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கூட செலக்ட் பண்ணிட்டீங்களா?
Yes doctor.
Ramesh, ராஜாவோட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே ரிப்போர்ட் வந்திருக்கு. ஜாயிண்ட்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்.
என்ன ஞாபகம் இருக்கிறாமா?
Yes doctor.
அப்ப பார்த்த மாதிரி தான் இப்போ இருக்கிறேன்.
டாக்டர், ராதா உங்களுக்கு தெரியுமா?
ஓ எஸ், நல்லா தெரியும். ராதா என்னுடைய ஸ்டூடெண்ட், வெரி இன்டெலிஜென்ட் கேர்ள். ஏமா நீ அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
இல்ல.
ஏம்மா பெரியவங்க ஒத்துக்கலையா, இல்ல உங்களுக்குள்ள ஏதாவது?
ஆமா, எங்களுக்குள்ளதான் கொஞ்சம் மன வருத்தம். Excuse me doctor.
பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு. Bad luck.
என்ன பேட் லக்? அவ யாரையாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலா?
டாக்டர், காலையில ஆபரேஷன் பண்ண பேஷண்ட்டுக்கு இப்பதான் சுய உணர்வு வந்திருக்கு.
Excuse me doctor, 2 tablets twice a day.
Excuse me doctor, ராஜாவுக்காக நீங்க எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீங்க ரூம்ல போய் உட்காருங்க.
கோபி, நீயா? நீ இங்கதான் இருக்கியா? ஆமா டாக்டர், என் பையனுக்கு போலியோ ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கேன். அப்படின்னா அந்த ராஜா? எஸ் டாக்டர், ஏமா. ஐ சி. அப்போ நீ வேற பெண்ண கல்யாணம் செஞ்சுட்டியா? ஆமா, நீயும் ராதாவும் கல்யாணம் செய்துக்கிறதா முடிவு பண்ணிருந்தீங்கல்ல? அப்புறம் ஏன் கல்யாணம் செய்துக்கல? டாக்டர், நினைக்கிறதுக்கு தான் மனுஷனுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை முடிச்சு வைக்க வேண்டியது ஆண்டவன் கையில இருக்கு. காதலிக்கிறதே பாவம் நான் நினைக்கிறேன். பாவம் இல்ல டாக்டர், ஏழைகளுக்கு அது ஒரு சாபம். ராஜாவுடைய அம்மா இப்ப எங்க இருக்காங்க? பிறந்தோடனே அவனை அனாதையா விட்டுட்டு அவ போயிட்டா doctor. I am terribly sorry. ஏன் மிஸ்டர் கோபி, ராஜாவை ஆதரிக்கிறதுக்கு எப்படி ஒரு தாய் வேணும்? இப்போ நீ ஏன் ராதாவை கல்யாணம் செய்து கூடாது? சாரி டாக்டர், மரத்து போன உடம்பா இருந்தா வெப்பத்தை ஏற்படுத்தி மறுபடியும் இந்த உடம்புக்கு உயிர் கொடுக்கலாம். ஆனா உடஞ்சு போன இந்த இதயத்திலே இனிமே வேற எதுக்குமே இடம் கிடையாது. அப்படின்னு ராதாவை தயவு செய்து அந்த பேச்சை விட்டுடுங்க. கோபி.
டாக்டர், நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். கோபிக்கு ராதாவுக்கு என்ன தொடர்பு, அதை எனக்கு விளக்கமா சொல்லணும்.
கோபி, டாக்டர் ஆனந்த் இங்கதான் இருக்கார் தெரியுமா?
நான் கூட சந்திச்சேன். அவர் உன்கிட்ட ஏதாவது கேட்டாரா?
ஆமா, ரமேஷ்க்கு முன்னாலே நம்ம தொடர்பை பத்தி கேட்டார். இப்ப என்ன நடக்க போகுதோ தெரியல. ராஜா,
ஜெர்மன்ல ஒரு தடவை எப்படித்தான் நடந்துச்சு. தாய் பக்கத்துல இருக்கும் போதே குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன். பையன் வீல்னு கத்திட்டான். தாய் பதறி துடிச்சு போயிட்டான்.
ஒன்ன மாதிரி.
அப்படின்னா ராஜாவுக்கு நான் தான் தாயின்னு சொல்றீங்களா?
அப்படின்னு நான் சொல்லல.
வேண்டாம் அங்கிள், இன்னொரு இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள்.
ரமேஷ், இந்த இன்ஜெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங். ஒரு இன்ஜெக்ஷன் அவனால தாங்க முடியல. மறுபடியும் எதுக்காக?
டாக்டர் ராதா, இவன் என்னுடைய பேஷண்ட். இது நான் ட்ரீட் பண்ற கேஸ். நோயாளி தாங்குவானா தாங்க மாட்டானாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இதை பார்த்து உன்னால பொறுக்க முடியலன்னா வெளியே போடு. மிஸ்டர் கோபி, நீங்கள் வெளியே பண்ணுங்க. இங்க என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யாரும் உள்ள வரக்கூடாது. And close the doors behind you.
Uncle, எங்க அப்பா இங்கே இருக்கட்டும். அப்பா, அப்பா, இங்க வாங்கப்பா.
ராஜா, இது உன் வீடு இல்ல, ஹாஸ்பிட்டல்.
அப்பாவா அப்பா, வாயை மூடிட்டு பேசாம படு.
அங்கிள், இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள், வலிக்குது.
இன்ஜெக்ஷன் வேண்டாம்னு சொல்றதுக்கு நீ யாரு? நர்ஸ், இவளை இழுத்து பிடிக்க.
அங்கிள் வேண்டாம்.
என்ன காரியம் செய்துட்ட? You rascal!
Ramesh, அடிக்காதீங்க அங்கிள், அடிக்காது.
வாயை மூடு.
நான் இங்க இருக்க மாட்டேன், அப்பா கிட்ட போறேன்.
அப்பா கிட்ட போறியா? எப்படி போறேன்னு பாக்குறேன்.
அப்பா கிட்ட போறேன்.
போறேன்னு சொன்னியே, போடா. கமான், கோ.
அப்பா, அங்கிள் என்ன அடிச்சுட்டாருப்பா.
ராஜா, பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா.
ரமேஷ், நீ என்ன காரியம் செஞ்ச?
ட்ரீட்மெண்ட்
இல்ல, எங்க மேல இருக்கிற வஞ்சத்தை நீ தீர்த்துக்கிட்ட.
ராதா
எனக்கு தெரியும் ரமேஷ், எனக்கும் கோபிக்கு இருந்த உறவை பத்தி டாக்டர் ஆனந்த கிட்ட சொல்லிட்டார். உன் மனசுக்குள்ள எரியற பொறாமத்தையை அடக்க முடியாம அந்த சின்ன பையனை சித்திரவதை பண்ணிட்ட
அப்படின்னு நீ நினைக்கிற. உங்க ரெண்டு பேருடைய உறவுக்கும் அந்த பையனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதைத்தான் நானும் கேட்கிறேன். காரணமே இல்லாம எதுக்காக ராஜாவை மிருகத்தனம் அடிச்ச?
ராதா, ராஜாவை நான் அடிச்சதுதான் நீ பார்த்த. ஆனா அவன் நடந்தது நீ பார்க்கல. நீ மனுஷ தன்மையோட என்ன பார்க்கல. ராஜா மேல இருந்த பாசத்துல கோபத்தோட என்ன பார்த்த. இன்னைக்கு அவன் 4 அடி நடந்தா நாளைக்கு 40 அடி நடப்பான், ஓடுவான், விளையாடுவான், அவங்க அப்பா போல ஸ்கேட்டிங் கூட ஆடுவான். டாக்டர் ராதா, ராஜா எனக்கு பேஷண்ட். ஆனா உனக்கு ஒரு தடவை உயிரை காப்பாத்துறானே அவனுடைய மகன். Anything more? நீங்களா? வாங்க. நீங்களும் ஏன் அடிச்சேன்னு கேட்க வந்தீங்களா? இல்ல உங்க பையனை அடிச்சதுக்காக என்ன அடிக்க வந்தீங்களா?
டாக்டர்,
கோபி, என்ன இதெல்லாம்? டாக்டர்,
டாக்டர், கடவுளுக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிட வேண்டியது டாக்டர் தாங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
what do you mean?
உங்க கருணையினால இன்னைக்கு என் மகன் நடக்கிறான், நாளைக்கு ஓடுவான், என் கூட ஸ்கேட்டிங் கூட விளையாடுவான். டாக்டர், நீங்க செய்த உதவிக்கு இந்த பிறவியில எப்படி நான் நன்றி கடனை செலுத்த போறேன்?
இது கடன் இல்ல மிஸ்டர் கோபி, என் கடமை. ராஜாவை நீங்க கூட்டிட்டு போகணும். அவனுக்கு கால் குணமாயிடுச்சுங்கிற நம்பிக்கை ஊட்டியே அவனை வளர்க்கணும்.
அப்படி செய்யறேன் டாக்டர். டாக்டர், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எஸ். யாருக்கு?
ராதாவுக்கும் எனக்கும் உள்ள
மிஸ்டர் கோபி, நான் ஒரு டாக்டர், ராஜா என்னுடைய பேஷண்ட். அவனை பத்தி ஏதாவது சொல்லுங்க, கேட்கிறேன். வேற எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாதீங்க. You can go. என்ன என்ன பார்த்து பயந்துட்டியா?
நான் எதுக்காக பயப்படணும்? இந்த நேரத்துல எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏன் நான் இங்க வரக்கூடாதா?
அதுக்கு சமய சந்தர்ப்பம் இருக்கு.
அதை தெரிஞ்சுட்டு போகத்தான் வந்தேன்.
எதை?
சந்தர்ப்பம் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுதா இல்ல உனக்கும் கோபிக்கு எதுக்காக மனசா வந்துச்சு?
ரமேஷ், அது என் சொந்த விஷயம்.
அப்படின்னா நான் அந்நியனா?
நான் அப்படி சொல்லல.
அப்படியும் இல்ல இப்படியும் இல்ல, அப்படித்தானே?
நீங்க எனக்கு சொந்தம் இல்லைன்னு என் வாயாலேயே சொல்ல வைக்கணும்னு பாக்குறீங்களா?
இல்ல, உண்மையை நீயே சொல்லணும் நான் எதிர்பார்க்கிறேன்.
உங்க கேள்விக்கு பதில் சொல்ல நான் தயாரா இல்ல.
உண்மையை தெரிஞ்சுக்காம நான் விட மாட்டேன்.
சொல்லலைன்னா என்னை கொன்னுடுவீங்களா?
அப்படின்னா உன் உயிரே போனாலும் அதை நீ சொல்ல மாட்டியா?
அது எப்பவோ போயிடுச்சு.
அது எனக்கு தேவையில்லை.
நீங்க கேட்டாலும் அது கிடைக்காது.
எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லிட்டார்.
யாரு
கோபி
என்ன சொன்னார்?
அவர் சொன்னதை சொல்றதுக்காக நான் வரல, நீ என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன்.
சொல்றதுக்கோ கொடுக்கறதுக்கோ என்கிட்ட எதுவுமே இல்லை.
அப்ப நான் சொல்றதுக்கு இந்த கல்யாணம் நடக்கும்.
நடக்காது, நடக்கவே கூடாது.
நடக்கும், நிச்சயமா நடக்கும். இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.